ஆகாய் அதிகாரம் 2 வசனம் 23. உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். இன்னைக்கு கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தை, உன்னை நான் முத்திரை மோதிரமாக வைப்பேன். முத்திரை மோதிரம் அப்படின்னாலே அது ஒரு மதிப்புக்குரிய ஒன்று. அதை ரொம்ப பாதுகாப்பான இடத்துல தான் வச்சுருப்பாங்க. அந்த முத்திரை மோதிரத்திற்கு மேலே தான் அநேகருடைய கண்கள் கூட இருக்கும். கர்த்தர் இன்னைக்கு உங்கள் மேலே எத்தனை கண்கள் இருந்தாலும் சரி, எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் சரி, பொறாமையோடு உங்களை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு விரோதமாய் தேவையில்லாத வார்த்தைகளை பேசினாலும் சரி, உங்களை குற்றப்படுத்தினாலும் சரி, உங்களை குறை சொன்னாலும் சரி, நான் உன்னை பாதுகாப்பேன். என் பாதுகாப்புக்குள்ள என்னுடைய மறைவில் நீ இருக்கிறபடினால ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது. நீயும் ஆசிர்வாதமாக இருப்பாய், நீ அநேகருக்கு ஆசிர்வாதமாக மாறுவாய் அப்படின்னு ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறாங்க. இந்த வார்த்தைகளுக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாமா? தகுதியே இல்லாத ஒருவரை தகுதிப்படுத்தி அவங்கள ஆசிர்வதித்து அவங்களை அழகு பார்க்கிற நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறாங்க. இந்த தகப்பனுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம என்ன செய்தாலும் அதுக்கு ஈடே ஆகாது. இதுவரைக்கும் நம்மை கர்த்தர் பாதுகாத்தார் என்றால் இனிமேலும் கர்த்தர் நம்மை பாதுகாப்பாங்க. அதனால் எனக்கு விலையே இல்லை, எனக்கு மதிப்பே இல்லை, என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, என் பேச்சுக்கு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் பேசினதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படிப்பட்ட வைகள் உங்களை மனதுக்குள்ளே உங்கள் அப்படியே ஓடிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் டிப்ரெஸ் ஆகுறீங்க, கவலைப்படுறீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, இனிமேல் எதுவும் பேசவே கூடாது, அமைதியாக இருக்கிறீங்க. நோ, அதெல்லாம் விட்டுருங்கங்க. ஒரு நாள் வரும். இந்த வார்த்தைக்கு முன்பாக அந்நாளிலே அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. ஸோ உங்களுக்கான ஒரு நாள் வரும். அந்த நாளில் உங்களுடைய மதிப்பை கர்த்தர் பெருக பண்ணுவார். இன்னைக்கு ரெண்டு விஷயம் ஏசப்பா பேசியிருக்காங்க. உன்னை முத்திரை மோதிரமாக நான் வைப்பேன், உன்னை நான் பாதுகாப்பேன், உன்னுடைய மதிப்பை நான் பெருக பண்ணுவேன். ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. உங்கள் தலை மேலே கை வச்சு சொல்லுங்க, கர்த்தர் என்னை முத்திரை மோதிரமாக வைப்பார். ஆமேன். Have a blessed day. God bless you.